அதான் சட்ட நான் முதல்ல சொல்லிட்டேனே, பராசக்தி குழு சங்கி குழுவோட பொங்கல் கொண்டாடினாங்கன்னு. அது கொண்டாடினது உண்மை. அவங்கள பொறுத்த மட்டும் அந்த சங்கி சங்கிகள் கூட்டம் வந்து தமிழ்நாட்டுல தவறான ஒரு அரசியலை பண்ண விரும்புது. அதற்கு இவர்கள் துணை பெறக்கூடாது. சகோதரர் கார்த்தி சிவகார்த்திகேயன் போன்றவர்களும் ஜெயம் ரவி போன்றவர்களும் இதற்கு துணை போயிருக்கக்கூடாது. ஆனா என்ன பண்றது, நடிகர்களா இருக்கும்போது எல்முருகன் போன்றவர்கள் அமைச்சர்களா இருக்கிறவர்கள் நடிகர்களை அழைக்கும் பொழுது அவர்கள் தட்ட முடியாது, அது அவர்களுடைய சூழ்நிலை. ஆனால் இப்படிப்பட்ட சூழ்நிலையில அரசியல் செய்வது என்பது பாஜகவினுடைய வெறும் Cinema நடிகர்களை மிரட்டி கூட்டி கூட்டி வந்து இது மாதிரி அரசியல் செய்வது என்பது பாஜகவினுடைய ரத்தத்துல ஓடுனது.
தவெக கட்சிக்கு விசில் சின்னம் அவங்க சொல்லிட்டு போயிட்டாங்க.
மக்கள் தான் முடிவு, மக்கள் தான் முடிவு பண்ணணும், மக்கள் முடிவு பண்ணணும். தேர்தல் ஆணையம் எந்த ஒரு ரெஜிஸ்டர் கட்சியா இருந்தாலும் சின்னம் கொடுக்கறது வாடிக்கை. இந்த சின்னங்கள் பல சின்னங்கள் பல பேருக்கும் பல தடவை சின்னம் வந்திருக்கு. டார்ச் லைட் போன தடவை டார்ச் லைட் வந்துச்சு, இந்த தடவை டார்ச் லைட் இருக்கு. அது மாதிரி பல கட்சிகளுக்கு சின்னம் கொடுக்கறது. புது கட்சி, அதனால உத்வேகம் இருக்கு. சின்னம் அவங்க கேட்ட சின்னத்துல முதல் சின்னத்தை கொடுத்துட்டாங்கிறதுனாலையும் அவர்களுக்கு நடுவுல சின்னத்துல டிலே பண்றாங்கிறதுனால ஒரு ஒரு ஏக்கம் இருந்தது. அதனுடைய வாயிலாக இப்பொழுது அவர்கள் சட்ட போராட்டம் செய்து இதை பெற்று பெற முயற்சி செய்யும் பொழுது இதை கொடுத்துருக்காங்க. என்னை பொறுத்த மட்டும் இதை வந்து மக்கள் ஏற்றுக்கொள்கிறார்களா என்பதுதான் முக்கியமே ஒழிய நான் ஏத்துக்கிறது ஏத்துக்கிறது ஒரு பெரிய விஷயம் கிடையாது.
என்ன கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறது.
ராகுல் அன்பு தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் மீதும் அருமை தலைவர் கார்கே மீதும் முழுமையான நம்பிக்கை வச்சிருக்காங்க. அவர்கள் கூட்டத்துல சொன்னது என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்க சொல்ல வேண்டிய கருத்தெல்லாம் நேரா என்கிட்ட சொல்லிருங்க. முப்பத்தொன்பது பேரையும் தனியா உட்கார்ந்து கூட்டமா பேசல. முதல்ல என்ன சொன்னாங்கன்னு கேட்டீங்கன்னா, நீங்க வந்து இந்த பேச்சுக்களை பொது இடங்கள்ல பேச வேணாம், நீங்க எது எதெல்லாம் பே பேச நினைக்கிறீங்களோ அதை நாங்க உட்கார்ந்து நாங்க நாலு பேர் மட்டும் கேட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்லி அன்பு தலைவர் ராகுல் காந்தி அவர்களும் அருமை தலைவர் காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கே அவர்களும் பொதுச் செயலாளர் வேணுகோபால் அவர்களும் தமிழ்நாட்டினுடைய பொறுப்பாளர் கிரீஷ் சோடங்கர் அவர்கள் நாலு பேர் மட்டும் உட்கார்ந்து ஒவ்வொருவங்களா கூப்பிட்டு பேசினாங்க. அதனால என்னுடைய கருத்தை அவர்களுக்கு சொல்லியிருக்கேன். அவர்களை தவிர வேற யாருக்கும் சொல்றது நியாயம் இருக்காது. உங்களுக்கு சொல்றதுங்கிறது அவர்கள்ட்ட வாக்கு கொடுத்ததுக்கு அப்புறம் வாக்கு தவறுறது சரியா இருக்காது. காங்கிரஸ் கட்சியுடைய தலைமை என்ன முடிவெடுக்குதோ அது அதை ஏற்று நடக்கின்ற ஒரு சாதாரண காங்கிரஸ் கட்சி தொண்டன், உண்மையான காங்கிரஸ்காரன். என்னை பொறுத்த மட்டும் என்ன முடிவெடுக்கிறார்கள் அவர்கள், எங்களை பொறுத்த மட்டும் முப்பத்தொன்பது பேரும் மனசாட்சி விரோதம் இல்லாமல் பதில் சொல்லியிருப்போம் உள்ள தலைவர்களிடம். என்றால் அவர்களை பொறுத்த மட்டும் மிக தெளிவாக கேட்டார்கள் என்னென்ன என்ன செய்ய வேண்டும் என்பதற்கு மிக தெளிவாக சொல்லியிருக்கிறோம். நல்ல முடிவு வரும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு முழுமையாக.
தொடர்ந்து ஆளுநர் ரவி
சட்டசபை தேர்தலுக்கு விசில் ஊதப்பட்டு விட்டது.
இதை கேட்கணும் நீங்க,
காங்கிரஸ் நிர்வாகி.
இல்ல அவர்கிட்ட கேட்கணும். என்னைய பொறுத்த வரைக்கும் நான் சொல்லிட்டேன், விசிலை பத்தி என்னுடைய கருத்து சொல்லிட்டேன்.
கடந்த இரண்டு ஆண்டுகளாகவே ஆளுநர் சட்ட.
இந்த இந்த வியாதி இந்த இந்த வியாதி இருக்குல்ல, இந்த ரவிக்கு வந்த வியாதி அப்படியே கேரளாவுக்கு ஒட்டிருச்சு. கேரளாவுக்கு ஒட்டி அந்த வியாதி கேரளால இருக்க ஆளுநருக்கும் பரவிருச்சு. கேரளால ஆளுநருக்கு பரவுன வியாதி பெங்களூர்ல இருக்க ஆளுநருக்கும் பரவிடுச்சு. இது வந்து ஒரு தொற்று நோயா இருக்கு. இந்த தொற்று நோயை இந்த தொற்று நோய்க்கு ஒரு ஆன்டி வைரஸ் கொடுக்கணும் அப்படின்னு நாங்கள் எல்லாரும் பாராளுமன்றத்தில் குரல் கொடுப்போம். இந்த ஆன்டி வைரஸ் இவர்களை பொறுத்த மட்டும் இப்படிப்பட்ட ஆளுநர் பதவியை.